Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Guppies பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஆனா அதுக்குள்ள ஒரு சூக்குமமான அர்த்தம் இருக்குங்க இல்லையா? அது என்னங்கய்யா இந்த திரிபுர சுந்தரிக்கு?
திரிபுர சுந்தரி, அத புறம் திரிபுரம், அதாவது அழிப்பதற்காக என் தந்தை சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான். ஐம் க்ளீம் சௌ, சௌ க்ளீம் ஐம். இது திரிபுர சுந்தரியுடைய மகா மந்திரம். நாமங்கள் அளவிட முடியாது. 1000 நாவு படைத்த ஆதிசேஷனாலும் அவருடைய நாமங்களை சொல்ல முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒன்று ஒன்று பேர் காமாட்சி, மீனாட்சி, நீலதயாட்சி, இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம்.
சிவனுக்கு மேல அமர்ந்து இருக்கிற அந்த தோற்றத்துக்கு என்ன அர்த்தம்? அதை சுத்தவர பாத்தீங்கன்னா லக்ஷ்மி, மகாலட்சுமி, சரஸ்வதி ரெண்டு பேருமே வந்து சாமரம் வீசிட்டு இருக்காங்க இந்த திரிபுர சுந்தரிக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது நம்ம அது ஒரு 4 கால்களுடைய ஒரு பீடம். அந்த பீடத்தில் சர்வேஸ்வரன் இருக்கார், அவங்க மேலே என் தாய் இருக்கா. இந்த சோடசியை பற்றி பேசணும்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது ஒரு தந்திரத்தில் இருக்க, தந்திர சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு மந்திர சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு தேவி உபாசனத்தில் இருக்கக்கூடியவங்க சோடசி இது கலைன்னு சொல்லுவாங்க. யாருக்கும் தகுதியும் தரமும் அறியாமல் கொடுக்கக்கூடாத வித்தை 2 இருக்குது. ஒன்று சோடசி, இன்னொன்று காயத்ரி. அது தவறான மனிதனுக்கு அது போயிடுச்சு அப்படின்னா, தவறான மனிதர்கள் அதை பயன்படுத்தினா யார் கொடுத்தார்களோ அந்த குருவையே அது பதம் பார்த்து விடும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அண்ணன் சுவாமி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க, அஸ்ட்ராலஜர், சோழி ஜோசியர். இவர்கிட்ட வந்துட்டு நம்ம தசமகா வித்யா தொடர்புல பல விஷயங்களை பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திரிபுர சுந்தரி, அதாவது தசமகா வித்யாக்கள் மூன்றாவது வித்யா தொடர்புல பல விஷயங்களை வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. IBC Bakthi நேயர்கள் அனைவருக்குமே எல்லாமல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். தசமகா வித்தைங்கிற ஒரு கடல். அந்த கடலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஐபிசியில் காளியை பற்றி பேசிட்டோம், தாராவை பற்றி பேசிட்டோம். அடுத்தது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அற்புதம் என்றே சொல்வேன். காரணம் என்னென்னா, சொல்லும்போதெல்லாம் மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. சோடசி, இந்த சோடசி கலைன்னே சொல்லுவாங்க. இந்த சோடசியினுடைய தாத்பரியம் தான் நீங்கள் சொன்ன மாதிரி லலிதா, லலிதா பரமேஸ்வரி, லலிதா திரிபுர சுந்தரி.
நிச்சயமா. இப்போ திரிபுர சுந்தரி அப்படிங்கிறதுக்கான அந்த அர்த்தம் அப்படின்னா நம்ம அதாவது பொதுவா பார்க்க போனா மூன்று உலோகங்களுக்குமான அழகிய தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு சூக்குமமான அர்த்தம் இருக்குங்க இல்லையா? அது என்னங்கய்யா இந்த திரிபுர சுந்தரிக்கு?
திரிபுர சுந்தரி, அத புறம் திரிபுரம், அதாவது அழிப்பதற்காக என் தந்தை சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான். அந்த மூன்று உலகத்தில் அசுரன் வந்து 3 விதமான கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கிறான். அந்த 3 கோட்டைகளையும் அழிப்பதற்காக தான் அவன் எடுத்தான். அதே மாதிரி என் தாய் பராசக்தியும் அப்படி தான். புறம் என்றால் 3 புறங்களையும் முப்புறமும் இருக்குங்க. அந்த முப்புறத்துக்கும் தலைவி யாருன்னா என் தாய் திரிபுர சுந்தரி தான். அது மட்டும் கிடையாது, 3 சக்தியும் ஒன்றாக இணைந்த ஒரு அற்புத வடிவம்தான் திரிபுர சுந்தரி.
நிச்சயமா. இப்ப இந்த திரிபுர சுந்தரி அப்படின்னு போது கண்டிப்பா இந்த தேவியினுடைய தோற்றத்துக்கான ஒரு புராண கதைகள் அல்லது புராணம் சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? திரிபுர சுந்தரி வந்து ஆதி அந்தம் உடையவளா அல்லது அந்த திரிபுர சுந்தரியினுடைய வெளிப்பாட்டுக்கான காரணத்துக்கான புராண கதை ஏதாவது இருக்குங்களா ஐயா?
இருக்கு, பாலா இருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் மந்திர வித்தை கற்றுக்கணும்னா அழகாக சொல்லுவாங்க, கணபதியில் காய்த்து பாலாவில் படுத்து அதுக்கப்புறம் தான் அந்த வித்தைகளை நோக்கி அவன் நகரணும். கணபதி இல்லாமல் பாலா இல்லாமல் தந்திர சாஸ்திரங்களோ மந்திர சாஸ்திரங்களோ கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மந்திரம் ஐம் க்ளீம் சௌ, இது பாலாவினுடைய மந்திரம். ஐம் க்ளீம் சௌ, சௌ க்ளீம் ஐம், இது திரிபுர சுந்தரியினுடைய மகா மந்திரம்.
இப்ப பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு தானே நம்ம சொல்றோம்.
ஆமாம், பாலா.
பாலாம்பிகாவும் இந்த திரிபுர சுந்தரியும் ஒரே தேவி தானா?
இல்லை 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 இல்லை, எல்லாமே ஒன்று தான், ஒன்றிலிருந்து ஒன்று வந்தது தான். பாலா என்பது குழந்தை, அழகான ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. அதை வர்ணிக்க வார்த்தையே கிடையாது. காரணம் என்ன, அப்பேற்பட்ட ஒரு அழகு அந்த அந்த தேவி. அதனுடைய அடுத்த பிம்பம் தான், அடுத்த நகர்வு தான் திரிபுர சுந்தரி.
திரிபுர சுந்தரி. இப்போ நம்ம திரிபுர சுந்தரி வந்து காமாட்சியோட எல்லாம் நம்ம ஒப்பிடுறோம் இல்லையா? அதுக்கான காரணம் என்னங்கய்யா?
இல்லை, அதாவது நம்முடைய தேவதைகளும் தெய்வங்களும் அதான் சொன்னாங்கல்ல, 1000 கோடி செவிதார். என் தாயை பொறுத்த வரைக்கும் நாமங்கள் அளவிட முடியாது. 1000 நாவு படைத்த ஆதிசேஷனாலும் அவருடைய நாமங்களை சொல்ல முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒன்று ஒன்று பேர், காமாட்சி, மீனாட்சி, நீலதயாட்சி, இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் நம்ம தசமகா வித்தையில் பார்த்தீங்கன்னா காளி, அடுத்தது பார்த்தீங்கன்னா தாரா, அடுத்தது இது லலிதா, லலிதா பரமேஸ்வரி. அந்த வகையில் வரக்கூடியவர் தான் திரிபுர சுந்தரி.
நிச்சயமா. இப்ப திரிபுர சுந்தரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த திரிபுர சுந்தரி தாய் அப்படிங்கிறவங்க எங்களுடைய உடல்ல வந்து எந்த விதமான மாற்றத்தை அல்லது எந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க?
இது அருமையான ஒரு கேள்வி. இதாவது நம்முடைய உடம்புல கண்ணுக்கு தெரியாத சில இயக்கங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த உடம்புல உயிர் இருக்குன்னா அது எந்த இடத்துல இருக்குது யாருக்கு தெரியும்? தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட உயிர் சக்கரங்கள் பேர். சக்கரம்னு சொல்லக்கூடாது, அதை ஸ்ரீ சக்கரம் தான் சொல்லணும். சக்கரம் என்பது ஒரு வட்ட வடிவமான இயங்கக்கூடியது. ஆனால் ஸ்ரீ சக்கரம் தான் என் தாய். அந்த
இல்ல, நான் கேட்கறது உடம்புல இருக்கிற ஆதார சக்கரம்.
6 ஆதாரங்கள் இருக்குது, அது 6 சக்கரம்னு சொல்லுவாங்க. வெறும் ஆதாரங்கள்னு சொல்லாமல் அது ஏன் சக்கரம் சொல்லணும்னா அது இயங்கக்கூடியது. மூலாதாரத்திலேருந்து சுவதிஷ்டானத்திலேருந்து மணிபூரகத்திலேருந்து அகாரத்திலேருந்து உச்சிஷ்டம் வரைக்கும் அது நகரக்கூடியது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தேவதை உண்டு. ஒவ்வொரு தேவதை இருந்து அதை இயக்கக்கூடியது. அதனால தான் குரு சொன்னாங்க, முதல்ல கணபதியில் காய்ச்சி பாலாவில் படுத்து ஒவ்வொரு முறையாக அடுக்க பாடம். இது வந்து இது பிரம்ம வித்தை. இந்த வித்தையை கற்றுக்கணுங்கிறது வந்து பெரிய விஷயம். இதை வந்து ஒரு நல்ல குரு மூலியமாக தான் நம்ம இதை கற்றுக்க முடியும்.
இப்போ நம்ம வந்து திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்றோம், அதே போல சோடசி அப்படின்னு சொல்றோம். இப்ப சோடசி அப்படின்னு சொல்லும் போது வந்து ரெண்டு பேரும் ஒருத்தங்க தானா, ஒரே மகாவித்யா தானா, அல்லது இவங்க இதை தாண்டின ஒரு சக்தியா, அல்லது ஒவ்வொரு படிநிலை நீங்க சொல்ற மாதிரி ஒரு படிநிலையில போகும்போது திரிபுர சுந்தரியை விட சோடசி அப்படின்றவங்க அடுத்த படிநிலைக்கு நம்ம போறோமா?
இல்லை, சோடசி என்பதே ஒரு அற்புதமா. அதாவது பிரம்ம வித்தைனே சொல்லுவாங்க. வித்தை பாடம். அதில் பிரம்ம வித்தை. இந்த சோடசியை பற்றி பேசணும்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதாவது ஒரு தந்திரத்தில் இருக்க, தந்திர சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு மந்திர சாஸ்திரத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒரு தேவி உபாசனத்தில் இருக்கக்கூடியவங்க சோடசி இது கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு விதமாக அது பிரிக்கலாம் சோடசியை. ஒன்று பார்த்தீங்கன்னா தேவி வழிபாடு, அதான் பார்த்தீங்கன்னா 16 கலை, 16 கலையும் உடையது தான் ஒரு சோடசி. அதுக்கு அடுத்தது தந்திர சாஸ்திரம்னு பார்த்தீங்கன்னா கௌள மார்க்கம், அது ஆதி வழிபாடு. அதில் பார்த்தீங்கன்னா 62 கலைகள்னு சொல்லுவாங்க. அதுதான் சோடசி. சோடசி என்பது மகா அற்புதம் என்று சொல்வேன். இந்த சோடசி வித்தை என்பது எப்படின்னா, நீங்கள் எதை வேணாலும் வாங்கலாம், கொடுக்கலாம். இப்போ என்னை கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு பிரத்யேகர உபாசகர் என்கிட்ட வந்து பிரத்யேகர உபாசனை கேட்டால் தகுதியும் தரமும் பார்த்து கொடுப்பேன். ஆனால் சோடசி அப்படி இல்லை. ஒரு கொடுக்கவே கூடாத ஒரு வித்தை ரெண்டு இருக்குது. யாருக்கும் தகுதியும் தரமும் அறியாமல் கொடுக்கக்கூடாத வித்தை ரெண்டு இருக்குது. ஒன்று சோடசி, இன்னொன்று காயத்ரி. அது தவறான மனிதனுக்கு அது போயிடுச்சு அப்படின்னா, தவறான மனிதர்கள் அதை பயன்படுத்தினா யார் கொடுத்தார்களோ அந்த குருவையே அது பதம் பார்த்து விடும். அதனால சோடசி என்பது முக்தி நிலை, முடிவு நிலை. இதுக்கப்புறம் கிடையாது, இதோட முடியுது. அதாவது சொன்னேன் அல்லவா, கணபதியில காய்ச்சி பாலால பழுத்து இந்த சோடசிங்கிறது முடிவு. அதுக்கப்புறம் வித்தையே கிடையாது. அந்த சோடசியோடு
அப்போ நம்ம மூணாவது வித்யா தானே இதை பார்க்கிறோம்.
மூணா வித்யா வேணா மூணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்டது சோடசி. சோடசி என்பது முடிவு, இறுதி, முக்தி. ஒரு மனிதன் என்ன கேட்க போகிறாங்க, அதை கேட்குறான், இதை கேட்குறான், முடிவில் என்ன கேட்குறான். அந்த முக்தி வரணும் அப்படின்னா இவ தான் காரணம். அதனால தான் லலிதா சகஸ்ரநாமத்தில் சித்தி முக்தி பிரதாயே நமகன்னு என் தாய் லலிதாவை சொல்லுவாங்க.
நிச்சயம். இந்த சோடசியில் தொடர்புலையோ அல்லது வந்து இந்த திரிபுர சுந்தரி தொடர்புல எந்தெந்த புத்தகங்கள்ல எல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம பாயிண்ட்ஸ் பார்க்கணும்னா படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம்.
சோடசி என்பது படிக்கணும்னா ஒன்றே ஒன்று தான், ஒரே வழி தான், குரு தான். அந்த குருவை தான் நீங்கள் புரட்டி பார்க்கணும். குரு ஒருவர் தான் விளக்கணும். ஒவ்வொரு குரு, நான் சொன்னேன் அல்லவா, சோடசியை படிக்கலாம், சொன்னேன் 16 கலை உள்ளது. அடுத்தது இன்னொரு மார்க்கம் இருக்குது. அதில் அந்த ஒரிசா, கல்கத்தா, அஸ்ஸாம் அந்த மாதிரி மக்களை பண்ணக்கூடியது கவுல மார்க்கம். அந்த மார்க்கத்தை எல்லா இடத்துலையும் எல்லாம் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதுங்க. அந்த முறையில் வழிபடக்கூடியது சோடசி என்பது பராசக்தி. பராசக்தியை எப்படி புரிஞ்சிக்க முடியும், அந்த பரம்பொருளை எப்படி புரிஞ்சிக்க முடியும்னா அது புத்தகங்கள்லாம் இல்லை. காரணம் எல்லாம் எல்லாமே உச்சரிப்பு. ஒரு மனிதன் ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறான் அப்படின்னா அந்த ஆங்கிலத்தில் ப்ரொனவுன்சியேஷன் சொல்கிற மாதிரி உச்சரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சோடசி மந்திரத்தை இப்போ சொல்லிடலாம். இப்போ பிரத்யேகரா கேட்டிங்கனாலோ, இல்லை மகா கணபதி கேட்டிங்கனாலோ, முருகன் கேட்டிங்கனாலோ, சிவன் கேட்டிங்கனாலோ, யாரை கேட்டாலும் என்னால் மந்திரம் இப்போ சொல்ல முடியும். ஆனால் சோடசியை மட்டும் அது எந்த இடம் பொருள் ஏவல் அறிந்து தான் சொல்லணுமா. அந்த வகையில் சோடசிங்கிறது இறுதி நிலை. ஒரு சக்தி உபாசகன், ஒரு சாக்த உபாசகன், ஒரு கௌளமாரத்தில் இருக்கக்கூடியவன் சோடசி. ஒரு விஷயம் சொன்னாங்களும் புரியும்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மந்திரவாதிகள் மாந்திரிகள்லாம் ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு. அப்படிப்பட்ட மந்திரவாதிகள் மாந்திரிகள் கிடைத்தால் அந்த மண்ணை அவங்கள என்னத்துங்களை தண்டிப்பான், அவன் பற்களை எல்லாம் உடைச்சிருவாங்க. ஏன் பற்கள் உடைச்சாங்கன்னா, பல் போனால் சொல் போச்சு, சொல் போனால் மந்திரம் பலிக்காது. ஆக மந்திரத்துக்கு மிக மிக பார்த்தீங்கன்னா உச்சரிப்பு. ஒரு மந்திரம்னு இருந்ததுன்னா அந்த மந்திரத்துக்கு என்னெல்லாம் இருக்குது தெரியுங்களா? அந்த மந்திரத்துக்கு சந்தஸ் இருக்குது, அனுஷ்டுப் இருக்குது, அதை உச்சரிக்கின்ற முறை ரிஷி இருக்குது, இத்தனையும் சேர்ந்தது தாம்மா. ஏதோ ஒரு இடத்துல ஒரு மந்திரத்தை பார்த்துட்டு படிக்கிறது மாதிரிலாம் சோடசி கிடையாது. அதனால தான் மூன்றாவது வித்தை நம்ம எண்ணில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, அந்த மூணுக்கு உரியது வந்து லலிதா பரமேஸ்வருடைய சோடசி வித்தை. ஒரு நல்ல குரு, அதுவும் நல்ல குரு அப்படிங்கிறத விட நமக்கு அதை கற்றுக்களோடு விதியும் விடையும் வேலை செஞ்சால் மட்டும்தான் அதை போய் கற்றுக்க முடியுமா?
நிச்சயமா. இப்போ இந்த புவனேஸ்வரியை நம்ம பார்க்கிறப்போ அவங்களுடைய தோற்றம் வந்து ஒரு சிவனுக்கு மேல அமர்ந்திருக்கிற மாதிரியும், ஒரு வில்லு, அதாவது எப்படி சொல்றது, நம்ம காமாட்சி கையில இருக்கிற மாதிரியான ஒரு அம்பு, ஒரு வில்லு வச்சிருக்காங்க.
அம்பு
கேட்ல கரும்பு வில்லு, அங்குஷம், பாசம், இப்படிலாம் வந்து கைகள்ல எல்லாம் இருக்கு. இந்த ஒரு தாமரையில வந்து அமர்ந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த தசமகா வித்யாக்கள்ல வந்து ரொம்பவே அழகான தேவதையாவும் இந்த தோற்றம், திரிபுர சுந்தரியினுடைய அந்த தோற்றம் நம்ம ஏற்கனவே முதலாவதை பார்த்த போல உலகத்திலேயே மிக பேரழகி அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம். இந்த தோற்றத்துக்கு பின்னால இருக்கிற சூட்சுமங்கள், தாற்பரியங்கள் சொல்ல முடியுமா? குறிப்பா வந்து சிவனுக்கு மேல அமர்ந்து இருக்கிற அந்த தோற்றத்துக்கு என்ன அர்த்தம்? அதை சுத்தவர பாத்தீங்கன்னா லக்ஷ்மி, மகாலட்சுமி, சரஸ்வதி ரெண்டு பேருமே வந்து சாமரம் வீசிட்டு இருக்காங்க இந்த திரிபுர சுந்தரி. அப்படி இருக்கும்போது இதுக்கான தாற்பயங்கள்.
அதாவது நம்ம அது ஒரு 4 கால்களுடைய ஒரு பீடம். அந்த பீடத்தில் சர்வேஸ்வரன் இருக்கார், அவங்க மேலே என் தாய் இருக்கா. அதாவது சிவம் இல்லைன்னா சக்தி இல்லை. அந்த சக்தி இருந்தால் மட்டுமே சிவன் வந்து செயல்பட முடியும். அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி தான். நீ சில இடத்துல வந்து சூரிய சந்திரர்கள் கூட போட்டிருப்பாங்க. ஆனால் 4 வேதங்கள் தான் என் தாய்க்கு காலம் இருக்குது. அதாவதுங்க இதெல்லாம் வந்து ஒரு நம்முடைய முன்னோர்கள் சூட்சும ரகசியங்களாக தான் வச்சுருந்தாங்க. சிவன் மீது சக்தி உட்கார்றா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தை வெளிப்படுத்தக்கூடியதா. ரெண்டாவது கரும்பு வச்சிருக்கிறதுங்கிறது ஆசையை கட்டுப்படுத்துவதற்காகத்தான். ஆசையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதம். இந்த கரும்புங்கிறது புஷ்பபானம் யாருக்கிட்ட இருக்குன்னா மன்மதன்ட்ட இருக்கும், காஞ்சி காமாட்சிக்கிட்ட இருக்கும், என் தாய் லலிதா பரமேஸ்வரிகிட்ட இருக்கும். சிவனையே ஒரு ஆசனமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதம் சக்தி. சிவன் வேற சக்தி வேற எதுவுமே கிடையாதுமா. நம்முடைய பார்க்கலாம், அதாவது இப்படி கை வச்சுக்கிட்டு இப்படி கால் வச்சுட்டுலாம் பார்க்கலாம். ஏன் இப்படி வச்சுக்கலாமே இப்படி வச்சுக்கலாமே, முன்னோர்கள் விதித்திருக்கிறார்கள். என் பாதத்தை பிடிச்சிக்கோ, என் பாதத்தில் நீ சரணடை, நான் உன்னை கொண்டு போகிற உயர்த்துறேன். ஒன்று ஒன்றுமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான பார்த்துருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா வரதகஸ்தம் அபயஹஸ்தம்னு பேர். அதாவது அபயஹஸ்தம் அது பார்த்தீங்கன்னா அப்பயகுண்டான்னு சொல்லிட்டு திருப்பதிக்கு முன்னால் நகரிக்கிட்ட ஒரு பெருமாளுடைய ஆலயம் 1000 ஆண்டு 2000 ஆண்டு பழமையானது. அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுருப்பார். அபயம், நீ என்னை வந்து சரணடை, உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுறேன். அதுதான் அபயஹஸ்தம், கையை இப்படி வச்சுருப்பாங்க. அது மாதிரி வரஹஸ்தம், ஏதாவது வரம் உனக்கு என்ன வேறு தேவையோ அதை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால தான் திருமலை ஏழுமலையான். நமக்கு என்ன தேவையோ திருமலையை நோக்கி நகரணும். நமக்கு எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் இப்படி வரணும். இறைவன் அது பேர் முத்ரான்னு பேருமா. அதாவது தசமகா வித்தியில ரொம்ப முக்கிய முத்ரா தான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை மந்திரங்களை உச்சரித்து சொல்லுவாங்க. ஓம் ஷம் பஷ ஜுவாலாஜிக்வே கராலதம்ஸ்ரே பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட், இது மந்திரம் இல்லையா? ஆனால் வந்து சில இடங்களை மந்திரங்களை வாயால் சொல்ல மாட்டாங்க, முத்திரைகளால் தான் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒரு அர்த்தம் உண்டு.
இப்ப சோடசி அல்லது திரிபுர சுந்தரிக்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கு
முத்திரை இருக்குமா, அது சொல்லலாம். ஆனால் சொல்ல முடியாத ஒரு சூழல். ஏன்னா முத்திரையில் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா இது மிருங்கி முத்ரா, இது இப்படி வச்சுக்கலாம். இது எதை வைக்கிறது பார்த்தா ஒரு குருவை பார்க்கும்போது சராசரி நம்ம என்ன சொல்லுவோம், வாங்க வணக்கம். ஆனால் ஒரு நல்ல சீடன் ஒரு அந்யோன்யமான குருவை பார்க்கும்போது மிருங்கி முத்ரா, மிருங்கி முத்ராவை வைப்பாங்க. ஏன் அந்த முத்திரை மிருங்கி ஏன் வைக்கிறாங்க?
வைக்கிறாங்க? அதுவும் இங்க சகஸ்டத்துல எதுக்கு
மான் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, மானுடைய இயல்பு என்ன தெரியுமாம்மா? மான் எல்லா இடத்துலையுமே அழகாக இருக்கும். ஆனால் அது ஒரு மருண்ட இயல்பு. எப்போ ஏதோ ஒரு மிருகங்கள் வந்துருமோ, அந்த ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு, அச்சம் கலந்த உணர்வு, அப்படிப்பட்டதான் இருக்கும். ஒரு குருவிட்ட இருக்கும்போது உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லைன்னு சரணாகதி. மான் எப்போ அமைதியாக இருக்குன்னா இன்னொரு ஆண்மான் பெண்மானோடு சேரும் பொழுது மட்டும்தான் அது ஒரு நிலையில் இருக்கும். பாக்கி எல்லா நிலையிலும் படபடப்பாக பரிதவிப்பாக ஒரு மாதிரி மனோநிலையில் தான் இருக்கும். அந்த நிலை எப்போ இருக்குன்னா ஒரு குருவை பார்க்கறதுக்கு முன்னால். குருவை பார்த்த பின்பு குரு தான் எனக்கு எல்லாம். அதனால தான் மிருங்கி முத்ராவை சிரசில் வைக்கிறாங்க அம்மா. ஆக முத்திரை அப்படி பார்த்தா நீ கேட்டீங்க இல்லையா, அதுக்கு பேர் யோனி முத்ரான்னு பேர். அந்த முத்திரையில் ஒன்று ஒன்றுக்கு முத்திரை இருக்குது. அந்த மாதிரி செயலும் சிவன் சர்வேஸ்வரன், சர்வேஸ்வரன் நினைக்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. இதெல்லாம் ஐபிசி பக்திகளை கொடுத்து வைத்தவர்கள். சர்வேஸ்வரன் சிவன், அவனுக்கான ஒரு அற்புதமான ஒரு முத்திரை இருக்குது. இப்படி கையை வச்சுக்கணுமா, இது கை, இது சிவன், இது சக்தி. இது இப்படி கொண்டு வந்து இப்படி நெஞ்சுக்கு நேராக வச்சா இது சிவலிங்கம் ஆயிடுது. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இது சர்வேஸ்வரன் மேலே ஏன் பராசக்தி உட்கார்ந்துருக்காங்கன்னு. இந்த ஐக்கிய மத்தியமம் தான் இது கேளுமா. இப்படித்தான் இருக்கணும். வாமதேவா ரிஷி பந்தீப் சந்தகா சாம்ப சதாசிவ ருத்ரா தேவதா ஓம் நம சிவாயா கிரீம் நம சிவாயா திரிபுரகராயா காலகராயா சர்வ துஷ்டகராயா சர்வபூத பிரேத ரோககராயா தன்மாத்த காம மோக்ஷ பிரதாயா. மோக்ஷங்கிற ஒரு பதவியை நம்ம கொடுக்கணும்னா இது முத்திரை. இந்த முத்திரையில் அமர்ந்து தியானிக்கணும்னா குரு வேலும். இதுக்கு அதிதேவதை இதுதான். நீங்கள் கேட்ட அந்த சர்வேஸ்வரன் கீழே இருந்து அது மேலே தேவி உட்காந்துக்கிற ஒரு ஐதீகம். எல்லாமே சூட்சும ரகசியம். நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளும் மகான்களும் எல்லாம் இலைமறை காய்வை தான் வச்சுருந்தாங்க. எல்லாம் எல்லா இடத்துலையும் பேசிட முடியாத ஒரு நிலைதாம்மா. இது குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள ஒரு பந்தம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Guppies பூவையாரின் ராம் அப்துல்லா ஆண்டனி உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.